முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்தியாவை காப்பாற்றப் போவதாக விளம்பரங்கள் செய்து வருவதாகவும், அவரிடமிருந்தும் கோபாலபுரம் கும்பல்களிடமிருந்தும் தமிழ்நாட்டை முதலில் காப்பாற்றுவதற்காகத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த தேர்தலில் நிற்பதாகவும் பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார்.
ஐயாவுக்கு கிடைச்சாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூன்று. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி அவர்கள் நம்ம கிட்ட கேட்கிறாங்க, நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி நீங்கள் கொடுக்க வேண்டும். இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, வாங்க இந்தியாவை காப்பாத்தலாம், என் கூட வாங்க அப்படிங்கிறாங்க. தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் ஸ்டாலினிடமிருந்து என்பதற்காகத்தான் நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகள், அந்த கோபாலபுரத்து குடும்பத்துக்கிட்ட இருந்து காப்பாற்றணும், மருமகிட்ட இருந்து காப்பாற்றணும். இவர்கள் முப்பத்தி மூன்று மாதமாக கொள்ளையடித்துக் கொண்டிருப்பதை எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களிடமிருந்துதான் தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த மாபெரும் கூட்டணி அமைந்திருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, ஆனா ஏன் டிடிவி அண்ணனை களத்துக்கு வர வேண்டிய காரணம் என்னன்னாங்க, மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களோடு வர வேண்டும், அதே நேரத்தில் தமிழகத்தில் ஒரு புதிய அரசியலை மக்களுக்கு காட்ட வேண்டும். இரண்டு கட்சிகளும் கூட, ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பக்கம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அனை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நமக்கு தெரியும். தேனியில
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.